ஹலோ, அனைவருக்கும் காலை வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams Deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வந்து லேப் அசிஸ்டண்ட்டான வீடியோஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இல்லை நைன்த்து புக் வந்து போயிட்டுருக்கு இல்லையா வெற்றிகரமாக. ஸோ ஒலி வந்து முடிச்சிட்டோம். அதை தொடர்ந்து வெப்பம் அப்படின்ற பாடம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த வாரம் வந்து கொஞ்சம் போர்ஷன் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் கொடுத்துருக்கேன். நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ நானும் இந்த சிலபஸை நான் வந்து வேகமாக முடித்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து இந்த கோவிட் பீரியடில் எல்லோரும் கொஞ்சம் சேஃபாக இருங்க. எல்லோரும் கொஞ்சம் வீட்டை கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. வெளியே போனால் டபுள் மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போனாலும் வரலாம். அதனால் படிக்கிறதுக்கு எல்லாம் தயாராக இருங்க, படிச்சுட்டே இருங்க, நல்லா ப்ரிப்பேர் ஆகிட்டே இருங்க. சரிங்களா? சரி, நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், வெப்பம். ஸோ வெப்பத்தோட இன்ட்ராக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? நம்மை சுற்றி இருக்கும் அனைத்து பொருட்களும் மூலக்கூறுகளால் கட்டமைக்கப்பட்டுள்ளன. பாருங்கள், நம்ம சுற்றி இருக்கிற எல்லா பொருளுமே எதால் கட்டமைக்கப்பட்டுள்ளதா? ஒரு மூலக்கூறு அணுக்கள் தான் சேர்ந்து மூலக்கூறுகளாக மாறுது. அந்த மூலக்கூறுகளால் தான் கட்டமைக்கப்பட்டிருக்குது நம்ம சுற்றி இருக்க எல்லா பொருட்களும். இந்த மூலக்கூறுகளின் இயக்கத்தில் இருப்பதால் இயக்க ஆற்றலை பெற்றிருக்கும். ஸோ இந்த மூலக்கூறுகள் வந்து சும்மா இல்லைங்க, எப்படி இருக்குதான்? ஸோ ஒரு இயக்கத்தில் இருக்கிறதுனால இது என்ன இருக்குமா, ஒரு இயக்க ஆற்றலை வந்து இதுக்குள்ளே பெற்றிருக்கும் அப்படின்றாங்க. ஒவ்வொரு மூலக்கூறும் அதனை சுற்றி இருக்கும் மற்ற மூலக்கூறுகளோடு ஏற்படுத்தும் ஈர்ப்பு விசையினால் நிலையாற்றலையும் பெற்றிருக்கும். இயக்க ஆற்றல் மற்றும் நிலையாற்றல் ஆகியவற்றின் கூட்டுத்தொகையே மூலக்கூறின் அக ஆற்றல் ஆகும். அப்போ பாருங்க, ஒவ்வொரு மூலக்கூறும் அதை சுற்றி இருக்கிற அந்த மூலக்கூறுகளாக கூட ஒரு ஈர்ப்பு விசை இருக்கும், அந்த நிலையாற்றலும் பெற்றிருக்குமா. அப்போ மூலக்கூறுகள் என்ன இருக்குது பாருங்க, நிலையாற்றலும் இருக்குது, இயக்க ஆற்றலும் இருக்குது. இது ரெண்டுத்தையும் சேர்ந்த கூட்டுத்தொகையை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அக ஆற்றல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ மூலக்கூறுகளால் தான் எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ளே இயக்க ஆற்றல் இருக்குன்னு நான் பார்க்குறோம், நிலையாற்றல் இருக்குன்னு பார்க்குறோம். அந்த நிலையாற்றல் இயக்க ஆற்றல் ரெண்டும் சேர்த்து தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அக ஆற்றல் அப்படின்னு சொல்கிறோங்க. ஓகே, என்னன்னு சொல்கிறோம், அக ஆற்றல் அப்படின்னு சொல்கிறோம். சூடான பொருட்களில் மூலக்கூறு அக ஆற்றல் அதிகமாகவும். பாருங்கள், இதே ஒரு பொருள் சூடாக இருந்தால் அதில் இருக்கிற அந்த மூலக்கூறோட அக ஆற்றல் என்னவா இருக்குமா, ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அக ஆற்றல்னா என்னன்னு பார்த்தோம். ஸோ நிலையாற்றல் இயக்காற்றல் இது ரெண்டுத்தோட கூட்டுத்தொகை தான் வந்து அது நிலையாற்றலாக இருக்கட்டும் இல்லை இயக்காற்றலாக இருக்கட்டும், அது மொத்தமாக நம்ம என்னன்னு சொல்கிறோம், அக ஆற்றல்னு சொல்கிறோம். அதே ஹீட் ஆகிற பொருளாக இருந்தால் அதில் அக ஆற்றல் என்னவா இருக்குதான், ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், குளிர்ந்த பொருட்களில் குறைவாகவும் இருக்கும். ஸோ அக ஆற்றல் வந்து குளிர்ந்த பொருள் என்னவாக இருக்குமா, குறைவாக இருக்குமா. அப்போ எந்த பொருளாக இருந்தாலும் சரி ஹீட் ஆச்சுன்னா அதனோட அக ஆற்றல் நிலையாற்றல் இயக்காற்றல் எல்லாமே என்னவாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த அக ஆற்றலானது அதிக வெப்பநிலை இருக்கும் இடத்திலிருந்து குறைந்த வெப்பநிலை இடத்திற்கு இடந்து பாய்ந்து செல்லும். ஸோ நம்ம அங்கேயே பார்த்துங்க, டென்த்லேயே பார்த்துருக்கோம், ஞாபகம் இருக்கா? ஸோ வெப்ப ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிற இடத்துலேருந்து என்ன பண்ணும், எப்பவுமே குறைவாகிற இடத்த நோக்கி தான் என்ன பண்ணும், அது பறந்து போகும் அப்படின்றத நம்ம அங்கேயே பார்த்துருக்கோம். இந்த அக ஆற்றல் ஒரு பொருளிலிருந்து வெளிப்படும் போது அது வெப்ப ஆற்றல் எனப்படுகிறது. பாருங்க, இந்த அப்போ அக ஆற்றல்னா என்னன்னு பார்த்துட்டு இருக்கோம், உள்ளே இருக்கிற அந்த நிலையாற்றல் இயக்க ஆற்றல், இதுதான் அக ஆற்றல்னு பார்த்துட்டு இருக்கோம். இதே வெப்பநிலை அதிகமாக இருந்தால் என்னவாக இருக்கும், அதிகமாகவும், குளிர்நிலையாக இருந்தால் குறைவாகவும் இருக்குன்னு பார்த்தோம். இந்த அக ஆற்றல் வெளிப்படுற பண்பு தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், வெப்ப ஆற்றல் அப்படின்னு அழைக்கிறோங்க. இந்த வெளிப்படுற பண்பு தான் நம்ம எப்படி அழைக்கிறோம், வெப்ப ஆற்றல் அப்படின்னு அழைக்கிறோம். இந்த பாடத்தில் வெப்பமானது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எவ்வாறு பரகு பரவுகிறது என்பதை பற்றி படிக்கிறோம். ஸோ எப்படி வெப்பம் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு பரவுது அப்படின்றத பற்றி அந்த பாடத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், தெளிவாக படிக்க போகிறோங்க.
வெப்பத்தின் விளைவு, வெப்ப ஏற்புத்திறன், பொருட்களில் ஏற்படும் நிலை மாற்றம் மற்றும் உள்ளூரை வெப்பம் ஆகியவற்றை பற்றி படிக்க போகிறோம். ஸோ இந்த உள்ளூர் வெப்பம், வெப்ப மாற்றத்தால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது, அது எல்லாத்தையுமே தான் அந்த பாடத்தில் நம்ம படிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வெப்பத்தின் விளைவுகள். ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது கீழ்கண்ட விளைவுகள் ஏற்படும். ஃபஸ்ட்டு பாருங்கள், விரிவடைதல். ஸோ ஒரு பொருளை வெப்பப்படுத்தா ஃபஸ்ட்டு அது என்ன ஆகுதான்? விரிவடைதல். ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அந்த பொருளில் உள்ள மூலக்கூறுகள் அதிக ஆற்றலை பெற்று அதிர்வடைய தொடங்கும். பாருங்க, ஒரு பொருளை நம்ம வெப்பப்படுத்தும் போது அந்த பொருளுக்குள்ள மூலக்கூறுகள் என்ன பண்ணுமா, மிக அதிகமான ஆற்றலை பெற்று என்ன பண்ண சொல்லுவாங்க தான் அதிர்வடைய தொடங்குது. ஸோ வைப்ரேட் ஆக ஆரம்பிக்குது. எந்த பொருளை வெப்பப்படுத்தினாலும் சரி, அது மூலம் என்ன ஆகுதான், வைப்ரேட் ஆக ஆரம்பிக்குது. இதனால் அருகில் இருக்கும் மூலக்கூறுகளும் அதிர்வடைய தொடங்கும். இப்போ பாருங்க, நம்ம ஒரு இடத்த ஒரு பொருளை ஹீட் பண்ணுறோம். அந்த ஹீட் பண்ணோம்னா அந்த பொருள் அதிர்வடைய ஆரம்பிக்கும். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பொருள் அதனால் என்ன பண்ண ஆரம்பிக்குமா, அதிர்வடைய ஆரம்பிக்குது. எனவே விரிவடைதல் ஏற்படுகிறது. ஸோ இந்த அதிர்வடையத்தினால தான் என்ன ஏற்படுதுன்றாங்க, விரிவடைதல் வந்து ஏற்படுதுன்றாங்க. இப்போ நம்ம என்ன பார்த்தோம், வெப்பத்தால் ஏற்படுற ஒரு விளைவு தான் வந்து விரிவடைதல். அந்த விரிவடைதல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்த வெப்பப்படுத்துறோமோ அங்கே இருக்கிற மூலக்கூறுகள் என்ன பண்ண ஆரம்பிக்குது, வைப்ரேஷன் அதிர்வடைய ஆரம்பிக்குது. அந்த அதிர்வுகள் என்ன பண்ணுதா, பக்கத்து பக்கத்து மூலக்கூறுகள் என்ன பண்ணப்படுது, ஸோ கடத்தப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. வெயில் காலங்களில் அதிக வெப்ப ஆற்றல் ரயில் தண்டவாளங்களை விரிவடைய செய்கிறது. ரயில் பாதைகளில் சிறிய இடைவெளி விட்டிருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஓகேங்களா? அதனால தான் பார்த்தீங்கன்னா ரயில் ட்ராக்கில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ அங்கங்கே அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா இடைவெளிகள் விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? அதை பார்த்தீங்கன்னா இடைவெளி விட்டுருக்காங்க இல்லையா, எதுக்கிட்டானா ஸோ வெயில் காலங்களில் என்ன ஆகும், இந்த வெப்பத்தால் இது விரிவடைஞ்சு இது ரெண்டு வந்து ஒன்றா என்ன ஆகிக்கும், ஒட்டிக்கும். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா என்ன ஆகும், ஸோ வெப்பத்தால் விரிவடைகிறப்போ இது என்ன ஆகும், பெண்ட் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் ரயில் வந்து விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் என்ன பண்ணுவாங்க, ஸோ இடைவெளி விட்டு இது பண்ணுவாங்க. அப்போ வெப்பத்தால் ஒரு பொருள் என்ன ஆகுதுங்க, விரிவடையுது. அதான் முக்கியமான பாயிண்ட். அடுத்து திடப்பொருட்களை விட திரவ பொருட்கள் அதிகமாக விரிவடையும். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஸோ திட, திரவ, வாயு மூணு பொருட்கள் இருக்கு இல்லையா, அதில் திடப்பொருளை விட எது அதிகமாக விரிவடையுமா, திரவ பொருட்கள் வந்து இன்னும் அதிகமாக விரிவடையும். அடுத்து பாருங்கள், ஆனாலும் வாயு பொருட்கள் இவை ரெண்டுத்தை விட அதிகமாக விரிவடையும். அப்போது வாயு தான் அதிகமாக விரிவடையும், அதை விட திரவம் கம்மியாக விரிவடையும், அதை விட திண்மம் வந்து கம்மியாக விரிவடையும். ஓகேங்களா? அப்போ எப்படி எழுதலாம், திண்மத்தை விட எது அதிகமாக விரிவடையும், திரவம். இது ரெண்டுத்தை விட எது அதிகமாக விரிவடையும், வாயு வந்து அதிகமாக விரிவடையும். ஓகே, இதை தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, இதுக்கு ரீசன் என்னன்னா மூலக்கூறுகளோட அந்த டிஸ்டன்ஸ் தான். நம்ம இதை இதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். சரி, பார்க்கலாம் பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நிலை மாற்றம். பனிக்கட்டியை வெப்பப்படுத்தும் போது அது நீராக மாறுகிறது. ஆமாம், நம்மளுக்கு தெரிஞ்சது தான். ஒரு பனிக்கட்டி நம்ம ஹீட் பண்ணால் அது என்னவாக மாறும், நீராக மாறும். மேலும் அதை வெப்பப்படுத்தினால் நீர் ஆவியாக மாறுகிறது. ஸோ பனிக்கட்டி நம்ம ஹீட் பண்ணால் அது நீராக மாறுது, அது மேலும் நம்ம ஹீட் பண்ணால் என்னவாக மாறும், நீர் ஆவியாக மாறுகிறது. ஆகவே திடப்பொருளை வெப்பப்படுத்தும் போது திரவப் பொருளாக மாறுகிறது. மேலும் வெப்பப்படுத்தும் போது அது வாயு நிலைக்கு மாறு மாறுகிறது. வெப்பநிலை குறைக்கும் போது தலைகீழ் மாற்றம் ஏற்படுகிறது. ஸோ குறைக்கும் போது தலைகீழ் மாற்றம்னா என்னதுங்க, இப்போ நம்ம பனிக்கட்டி ஹீட் பண்ணோம்னா தண்ணியாக மாறிச்சு, அந்த தண்ணி நம்ம மறுபடியும் குளிர் வச்சா என்னவா மாறப்போகுது, பனிக்கட்டியாக மாறப்போகுது, அவ்வளோதான். ஸோ அதான் தலைகீழ் மாற்றம்ன்றாங்க. அப்போ வெப்பப்படுத்துகிறப்ப என்னவா மாறுதோ, குளிர் வைக்கிறப்ப அதுக்கு அப்படியே தலைகீழ் மாற்றம் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பத்து ஃபஸ்ட்டு வந்து விரிவடைதல் பார்த்தோம். செகண்ட் வந்து என்ன பார்த்துருக்கோம், நிலையில் அதனோட நிலையில் ஏற்படுற மாற்றம் பார்த்துருக்கோம். இப்போ தேர்டு பாருங்க, வெப்பநிலை மாற்றம். ஒரு பொருளுக்கு வெப்ப ஆற்றலை அளிக்கும் போது அந்த பொருளில் உள்ள மூலக்கூறுகள் இயக்க ஆற்றல் அதிகரிக்கிறது. நம்ம பார்த்தோம்ல, எல்லா மூலக்கூறுகளையும் இயக்க ஆற்றலும் இருக்கும், நிலை ஆற்றலும் இருக்கும். இது ரெண்டு சேர்ந்து நம்ம என்னன்னு சொன்னோம், அக ஆற்றல்னு சொன்னோம். அப்போ நம்ம ஹீட் பண்ணுறப்போ அந்த பொருளோட இயக்க ஆற்றல் என்ன ஆகுது, அதிகமாகுது. ஏன்னா வைப்ரேட் அதிர்வடை ஆரம்பிக்குது இல்லையா, அதனால என்ன ஆரம்பிக்கும், அதனோட இயக்க ஆற்றல் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்குது. மூலக்கூறுகள் அதிர்வடைவதால் பொருளின் வெப்பநிலை அதிகரிக்கிறது. பாருங்க, அந்த அதிர்வடையத்தினால்தான் அந்த பொருளோட வெப்பநிலை கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும், இன்க்ரீஸ் ஆகும். நம்ம எவ்வளோ ஹீட் கொடுத்துட்டு இருக்கோமோ அந்த பொருள் என்ன ஆரம்பிக்கும், வெப்பம் அடைய ஆரம்பிக்குது. அந்த பொருளை குளிர்விக்கும் போது வெப்ப ஆற்றல் வெளியேறி அதன் வெப்பநிலை குறைகிறது குறைகிறது. ஓகேங்களா? ஸோ நம்ம ஹீட் பண்ணுறப்போ அது அதிர்வடைஞ்சு அதிர்வடைஞ்சு அந்த அளவுக்கு ஹீட் ஆகுதோ, பக்கத்து பக்கத்து மூலக்கூறுகளுக்கு அப்படியே அந்த அதிர்வுகள் போய் போய் ஹீட் ஆகிட்டே இருக்கும். நம்ம அந்த வெப்பநிலையை எடுத்துகிட்டு குளிர்விக்க ஆரம்பிச்சோன்னே அந்த வெப்பநிலை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறினா நம்ம அந்த பொருள் வந்து சுத்தமாக வந்து குளிர்வடைஞ்சிடும். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வேதியியல் மாற்றங்க. வெப்பம் ஒரு வகையான ஆற்றலாக இருப்பதால் அது வேதியியல் மாற்றத்தில் பெரும் பங்கு வகிக்கிறது. வெப்பம் என்னவா இருக்குதான், ஒரு வகையான ஆற்றல் தாங்க வெப்பமும். ஸோ இது வந்து ஆற்றலாக இருந்தாலும் இது எதில் பங்கு இருக்குதான், வேதியியல் மாற்றத்தில் வந்து இதுக்கு பங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வேதிவினைகள் தொடங்குவதற்கு வெப்ப ஆற்றல் தேவைப்படுகிறது. பாருங்கள், ஒரு வேதிவினை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு எதுதான் தேவைப்படுதான், இந்த வெப்ப ஆற்றல் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுது. அதுபோல் வேதிவினைகளின் வேகத்தையும் வெப்ப ஆற்றலை தீர்மானிக்கிறது. ஒரு வேதிவினை நடந்துகிட்டே இருக்குது, அது வேகத்தை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வெப்ப ஆற்றல் தான் வந்து இதுவாகுது. ஓகேங்களா? நீங்கள் பண்ண இப்போ நம்ம சாதாரண தண்ணியில் சர்க்கரை உப்பு போட்டு கரைக்கிறதோட சுடு தண்ணியில் போட்டாலும் ஈஸியாக என்ன ஆகும், கரைஞ்சிரும். அப்போ வெப்பநிலை வந்து ஒரு வினையோட இது என்ன பண்ணுது, அதிகரிக்குது அப்படின்னு சொல்லலாம். விறகினை எரித்து அதன் மூலம் கிடைக்கும் வெப்பத்தினை பயன்படுத்தி நாம் உணவு சமைக்கிறோம். இந்த வெப்ப ஆற்றலை உணவை பக்குவமாக சமைக்க பயன்படுகிறது. இவையாவும் வெப்பத்தினால் ஏற்படும் வேதியியல் மாற்றங்கள் ஆகும். இதெல்லாமே என்னது, வெப்பத்தினால் ஏற்படுற வேதியியல் மாற்றங்கள். ஏன்னா ஸோ அதுக்குள்ளே இருக்கிற கார்பன், விறகு கட்டைக்குள்ள என்னங்க இருக்குது, கார்பன். அது ஆக்சிஜனாவோட சேர்ந்து என்னவா மாறுது, கார்பன் டை ஆக்சைடாக எரிஞ்சதுக்கப்புறம் மாறி போகுது. அப்போ என்ன மாற்றம் தான் அது, இது வந்து ஒரு வகையான வேதியியல் மாற்றம் தான். அப்போ இது வே இதெல்லாம் வெப்பத்தால் ஏற்படுற வேதியியல் மாற்றங்கள் தான். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்கும்போது இப்போ வெப்பத்தால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்னு பார்த்துட்டாங்க. இப்போ வெப்பம் பரவுதல், எப்படிப்பா வெப்பம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பரவுது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்களேன், செயல்பாடு ஒன்று, கண்ணாடி முகவில் சிறிதளவு தண்ணீர் எடுத்து அதை சில பனி பனிக்கட்டி துண்டுகளை போடுங்கள். ஸோ கொஞ்சம் தன்னை கண்ணாடியில் தண்ணீர் எடுத்து சொல்கிறாங்க. அதில் என்ன பண்ண சொல்கிறாங்க, பனிக்கட்டி துளி துண்டுகளை அதில் போட சொல்கிறாங்க. என்ன நடக்கிறது என்பதை சிறிது நேரம் முற்று கவனிங்கள். சிறிது நேரத்தில் பனிக்கட்டி நீராக உரு உருகி விடுகிறது. பனிக்கட்டி ஏன் நீராக உருகி விடுகிறது? நீரில் இருந்த வெப்ப ஆற்றல் பனிக்கட்டினுள் பரவியதால் தான் பனிக்கட்டி உருகி விடுகிறது. பாருங்க, நீரில் இருந்த வெப்பாற்றல்னா ஆயிடுச்சு, அந்த பனிக்கட்டி எடுத்துக்கிருந்தால் தான் பனிக்கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக உருகி என்னவா மாறுது, நீராக வந்து மாறிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ நீரில் இருந்த வெப்பாற்றலை எது எடுத்துக்குது, பனிக்கட்டி எடுத்துக்கணும் உருகுது. அதனால தான் அந்த பனிக்கட்டி என்ன ஆகிட்டு இருக்கும், உருகிட்டு இருக்கும். ஒரு பொருள் இருக்கும் வெப்பமானது அதே இடத்தில் தங்கி இருக்காது. அதிக வெப்பத்தில் இருக்கும் பொருட்கள் வெப்பத்தை இழந்து குளிர்வடையும். அப்போ பாருங்க, எங்கே வெப்பம் அதிகமாக இருக்குதோ அந்த வெப்பத்தை அது என்ன பண்ண ஆரம்பிக்கும், குறைவாகிற இடத்துக்கு நகர்த்துட்டு அதை எது பண்ண ஆரம்பிக்கும், குளிர்வடைய தான் வந்து ஆரம்பிக்கும். அதுபோல் குளிர்ந்த பொருட்கள் சுற்றுப்புறத்திலிருந்து வெப்பத்தை பெற்று வெப்பம் அடையும். அப்போ எந்த பொருள் குளிர்வாக இருக்குதோ அது என்ன பண்ணும், வெப்பம் அதிகமாகிற இடத்துலேருந்து வெப்பத்தை வாங்க பார்க்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதிகமாகிற இடம் வெப்பத்தை கொடுத்துட்டு குருவி குளிர்விக்க பார்க்கும். குளிர்விக்கிற இடம் என்ன பண்ணும், வெப்பத்தை வாங்கி அதை வந்து சூடாக்க பார்க்கும். இதுதாங்க நடக்கிற இயல்பு. ஓகேங்களா? வெவ்வேறு வெப்பநிலையில் வெவ்வேறு வெப்பநிலையில் உள்ள இரண்டு பொருட்கள் ஒன்று சேர்ந்தால் அதிக வெப்பநிலையில் இருக்கும் பொருளிலிருந்து குறைந்த வெப்பநிலை பொருளுக்கு வெப்ப ஆற்றல் பரவுகிறது. இது நம்ம டென்த்துலேயே பார்த்தோம் இல்லையா? ஸோ அதிகமான வெப்பநிலை இருக்கிற ஒரு பொருளிருந்து என்ன பண்ணும், குறைந்த வெப்பநிலையில் இருக்கிற ஒரு பொருளுக்கு வந்து மாறும். எப்போ ரெண்டுமே சமமாக வர வரலுங்க, ரெண்டுமே என்ன ஆகும், சமமாக வர வரணும். வெப்பம் அதிகமாகிற இடத்துல இருந்து எது பண்ணும், குறைவாகிற இடத்த நோக்கி என்ன பண்ண ஆரம்பிக்கும், போக ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இது வேறு குளிரான சூழல், வெப்பமான சூழல். ஸோ இதை சுற்றி என்ன பண்ணுது, வெப்பத்தை இழந்து இது குளிராக மாறுது. இது குளிராக இருக்குது ஏற்கனவே, வெப்பத்தை வாங்கி என்ன பண்ணுது, இது ஹீட்டாக மாறுது. ஓகேங்களா? அடுத்து சில நேரங்களில் நாய் தனது நாக்கை வெளியே தொங்க விட்டு கொண்டே சுவாசிப்பதை பார்த்திருப்பீர்கள். ஸோ நாக்கு என்ன பண்ணிகிட்டே இருக்கும், நாய் வந்து வெளியே விட்டுக்கிட்டே தூங்கி சுற்றிட்டு இருக்கும். அப்படி சுவாசிக்கும் போது அந்த நாக்கிலிருந்து ஈரப்பதம் திரவமாக மாறி பின் ஆவியாகிவிடும். திரவநிலை வாயுக்கு மா வாயுநிலைக்கு மாற வெப்ப ஆற்றல் தேவைப்படும். இந்த வெப்ப ஆற்றல் நாயின் நாக்கிலிருந்து பெறப்படுகிறது. இவ்வாறு நாய் தன் நாக்கிலிருந்து தன் வெப்பத்தை வெளியேற்றி தன்னை குளிர்வித்துக் கொள்கிறது. ஓகேங்களா? ஏன்னா அதுக்கு வேர்வை சுரப்பிகள் வந்து உடம்புல இல்லைன்றதுனால அது என்ன பண்ண முடியாது, வெளியேற்ற முடியாதுங்க. அதனால் என்ன பண்ணுது, வந்து நாக்கை வெளியேற்றது மூலமாக அந்த தண்ணியை வெளியேற்றி என்ன பண்ணுது, உடம்பு வந்து இது குளிர்விச்சுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து வெப்பமானது மூன்று வழிகளில் பரவுகிறது. ரொம்ப முக்கியமான டாப்பிங்க. வெப்பம் வெப்பம் முதல்ல எத்தனை வகையில் பரவுதான், மூணு வகையில் வந்து பரவுதான். ஓகேங்களா? ஒன்று வெப்ப கடத்தல், வெப்ப கதிர்வீச்சு, வெப்பச்சலனம், மூணாவது வந்து வெப்ப கதிர்வீச்சல். ஓகேங்களா? இந்த மூணு வகையில் தான் வெப்பம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு என்ன பண்ணுது, பரவுது. ஓகே, அதை நம்ம முதல்ல பார்க்க போகிறதுனா பார்க்க போகிறோம் வெப்ப கடத்துதல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வெப்ப கடத்தல் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். பார்க்கலாம் பாருங்கள். திடப்பொருட்களில் மூலக்கூறுகள் மிகவும் நெருக்கமாகவும் இயக்கம் இல்லாமலும் அமைந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ திடப்பொருள் எடுத்து பார்த்தீங்கன்னா மூலக்கூறுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்கும், இயக்கம் இல்லாமலும் வந்து பார்த்தீங்கன்னா அது அமைஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ திடப்பொருள் எடுத்து பார்த்தீங்கன்னா மூலக்கூறுகளால் என்னவாக இருக்குமா, ரொம்ப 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 நெருக்கமாக இருக்கும், இயக்கம் இல்லாமலும் வந்து அது அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா திடப்பொருட்கள்னால தான் என்னவாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, அதனோட மூலக்கூறுகள் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கும். திடப்பொருளின் ஒரு முனையினை வெப்பப்படுத்தும் போது அந்த முனையில் இருக்கும் மூலக்கூறுகள் வெப்ப ஆற்றலை உட்கவர்ந்து தங்கள் நிலையை இருந்து கொண்டே முன்னும் பின்னுமாக வேகமாக அதிர்வடைகின்ற அதிர்வடைகின்றன. அப்போ பாருங்கள், நீங்கள் திடப்பொருளை நீங்கள் வெப்பப்படுத்துனீங்கன்னா அந்த வெப்பப்படுத்துலேருந்து என்ன பண்ணும், அந்த முனையிலேருந்து வெப்ப ஆற்றல் அப்படியே என்ன என்ன இருக்கும், அடுத்த முனைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக என்ன இருக்கும், நாங்கள் முன்னும் பின்னும் நாங்கள் வந்து போயிட்டே இருக்கோம். ஓகே, அதனால தான் என்ன பண்ணுவோம், ஒரு கரண்டியை நம்ம தெரியாத்தனமாக நம்ம குழம்புலேயே ஏதோ ஒன்று விட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அதனோட இன்னொரு முனையை படிக்கிறப்ப நம்மளுக்கு என்ன ஆகும், ஹீட்டாக தெரியும். எதுக்கு அப்படின்னா அந்த அந்த ஹீட்லேருந்து என்ன இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக அதிர்வடைஞ்சு இந்த முனை வரல அந்த ஹீட்டு வந்திருக்கும். அதிர்வடையும் போது அருகில் இருக்கும் மூலக்கூறுகள் வெப்ப ஆற்றலை கடத்துகின்றன. இதனால் அருகில் இருக்கும் மூலக்கூறுகளுக்கும் அதிர தொடங்குகின்றன. இந்த பாயிண்ட் நம்ம முதல்ல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம். நம்ம எங்கே வெப்பப்படுத்துகிறோமோ அங்கே இருக்கிற மூலக்கூறுகள் என்ன ஆகும், அதிர்வடையும். அது அதிர்வடைஞ்ச உடனே அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மூலக்கூறுகள் அதிர்வடையும். அப்படியே அந்த அதிர்வுகள் தடிச்சா தொடச்சா போய் போய் அந்த ஹீட்டு என்ன என்ன இருக்கும், பரவிட்டே இருக்கும். திடப்பொருளில் இருக்கும் அனைத்து மூலக்கூறுகளும் வெப்ப ஆற்றலை பெற்றுக்கொள்ளும் வரை இந்த நிகழ்வு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். ஓகேங்களா? புரியுதுங்களா அந்த விஷயம்? இப்போ இங்கே ஒரு அடுப்பு எரிஞ்சிட்ருக்கு, அதை நம்ம வந்து ஒரு பழுப்பு வச்சு எக்ஸாம்பிள் ஊதாங்கோல் வச்சு ஊதுறோம்னு வச்சுங்களேன். ஓகேங்களா? இந்த இடத்து இது அடுப்பில் பறத்தினால இந்த இடம் வந்து ஹீட் ஆகும். அந்த மூலக்கூறுகள்னா என்ன இருக்கும், பக்கத்து மூலக்கூறு பக்கத்து மூலக்கூறு பக்கத்து மூலக்கூறுகள் எல்லாமே ஹீட்டுனா என்ன இருக்கும், பரவின்னு இருக்கும். அது எது வரலும் பரவுண்டானா எல்லா மூலக்கூறுகளுக்கும் அந்த ஹீட் வர வரலும் அந்த வெப்பம்னா என்ன இருக்கும், பரவிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் திடப்பொருள்.
இங்கே பாருங்கள், இதை முக்கியமான பாயிண்ட். இவ்வாறு அதிக வெப்பநிலையில் உள்ள ஒரு பொருளிலிருந்து குறைவான வெப்பநிலையில் உள்ள ஒரு பொருளுக்கு மூலக்கூறுகளின் இயக்கமின்றி வெப்பம் பரவும் நிகழ்வு வெப்ப கடத்தல் எனப்படும். என்ன சொல்கிறாங்க? அதிகமாக வெப்பம் இருக்கிற இடத்துல இருந்து குறைவாக வெப்பங்கிற இடத்துக்கு மூலக்கூறுகளோட இயக்கமின்றி. ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க அதுதான், மூலக்கூறுகளின் இயக்கமின்றி. ஸோ இந்த இடத்துல மூலக்கூறுகள் எதுவும் என்ன ஆகலை, இயங்கலை. அந்த அதிர்வடத்து மூலமாக என்ன ஆகுது, வெப்பம் ஒரு இடத்துக்கு ஒரு இடத்துக்கு வந்து பரவுது. ஓகே, அப்போ மூலக்கூறுகளோட இயக்கமின்றி பரவத்தை நம்ம என்னன்னு சொல்கிறோம், வெப்பம் கடத்துதல் அப்படின்னு சொல்கிறோம். வெப்ப கடத்தல். பாருங்கள், வெப்ப கடத்தல்னா நான் ஒரு மூணு பாயிண்ட் நாலு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம் பாருங்க. வெப்பநிலை வேறுபாடு உள்ள பொருட்களுக்கு இடையே நடைபெறும். ஸோ பாருங்கள், ஏன்னா ஒரு பொருள் அதிக வெப்பநிலை இருக்கணும், ஒரு பொருள் குறைவான வெப்பநிலை இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த வெப்ப கடத்தல் வந்து நடைபெறும். அதிகமாகிற இடத்துல இருந்து குறைவாகிற இடத்த நோக்கி போகும், எந்த மூலக்கூறோட இயக்கமும் இருக்காது. அடுத்து பொருளின் பரப்பு அதிகமாகும் போது வெப்ப கடத்தல் அதிகமாகும். ஸோ ஒரு பொருளோட பரப்பு, அதனோட அளவு, பரப்பு அளவு இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அதனோட வெப்ப கடத்தலோட அளவு என்ன ஆகும், அதிகமாகும். ஏன்னா எல்லா மூலக்கூறுகளுக்கும் போகிற வரலும் இது நடக்கும்னு பார்த்துருக்கோம்ல, அதனால் வெப்ப கடத்தல் ஒரு மெதுவான செயல்முறை. ஓகேங்களா, இது என்ன ஆகும், ஏன்னா பக்கத்து பக்கத்து மூலக்கூறுகளுக்கு நகரதுனால இது ஒரு மெதுவாக தான் என்ன ஆகிட்டே இருக்கும், நகர்ந்து நகர்ந்து அடுத்தடுத்த மூலக்கூறுகளுக்கு போயிட்டுருக்கும். அடுத்து திரவம் மற்றும் வாயுக்கள் குறைவாக வெப்பத்தை கடத்தும். பாருங்கள், திண்மத்தை ஒப்பிடுறப்போ, திடப்பொருளை ஒப்பிடுறப்போ திரவமும் வாயுக்களும் வெப்பத்தை என்ன பண்ணுமா, குறைவாக தான் வந்து கடத்துமா. ஏன்னா திடப்பொருளில் நெருக்கமான மூலக்கூறுகள் இருக்கிறதுனால அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்ன ஆகுது, வெப்பநிலை வேகமாக வந்து என்ன இருக்கும், பரவிட்டே இருக்கும். ஓகேங்களா, இங்கே வந்து திரவத்திலையும் வாயுக்கள்லையும் மூலக்கூறுகளோட டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வெப்பத்தை வந்து அது வேகமாக என்ன பண்ணாது, கடத்தாது. அடுத்து பாருங்கள், உலோகங்கள் மிகச்சிறந்த வெப்ப கடத்திகளாகும். பாருங்கள், இருக்கிறதுல வந்து உலோகங்கள் தான் என்னவா மிகச்சிறந்த வெப்ப கடத்திகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா, இப்போ நம்ம வெப்ப கடத்தல் பற்றி பார்த்துருக்கோம். இப்போ அன்றாட வாழ்க்கையில் வெப்ப கடத்தல், நம்ம அன்றாட வாழ்க்கையில் எங்கெங்கெல்லாம் இந்த வெப்ப கடத்தல் நிகழ்வு நடக்குதுன்னு பார்க்கலாம் பாருங்க. உலோகங்கள் மிகச்சிறந்த வெப்ப கடத்திகள், அதனால் தான் அலுமினிய பாத்திரங்களை சமையலுக்கு பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா, ஸோ பாருங்க, அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், சமைக்கிறப்ப வந்து அலுமினிய பாத்திரங்களை யூஸ் பண்ணுறோம். ஏன்னா அது சிறப்பான வெப்ப கடத்திகள், கீழே இருந்து வெப்பத்தை உறிஞ்சி ஈஸியாக என்ன பண்ணும், அந்த தண்ணி கொடுக்கும், தண்ணி சீக்கிரமாக கொதிச்சு நம்மளுக்கு சாப்பாடு செஞ்சு தரும். அப்போ அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த அலுமினிய பாத்திரங்களை வந்து பயன்படுத்துகிறோம். அடுத்து பாதரசம் சிறந்த வெப்ப கடத்தியாக இருப்பதால் அது வெப்பநிலை மானிகளில் பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா, பாதரசம் பாருங்கள், நம்ம தெர்மாமீட்டர் இருக்கு இல்லையா, வெப்பநிலை மானி, ரூம் நம்ம டெம்பரேச்சர் பாடி டெம்பரேச்சர் அளக்கிறது இருக்கு இல்லையா, அதில் வந்து பாதரசம் தான் பயன்படுத்துவாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து வெப்பநிலையை வந்து ஈஸியாக கடத்தக்கூடியது. அதனால் கொஞ்சம் வெப்பநிலை இருந்தால் கூட என்ன பண்ணணும், நம்ம கரெக்டாக காட்டி கொடுத்துரும். அதனால் என்ன பண்ணுறாங்க, வெப்பநிலை மானியில் பாதரசங்களை பயன்படுத்துகிறாங்க. அடுத்து நாம் குளிர்காலங்களில் கம்பளி ஆடைகளை உடுத்துகிறோம். கம்பளி ஒரு அரிதிர் கடத்தி, எனவே உடலின் வெப்பத்தை வெளி வெளிப்புறத்திற்கு கடத்தாமல் வைத்திருக்கும். ஓகேங்களா, ஏன்னா நல்லா பார்த்துங்க, நம்ம முதல்ல ஒரு பாயிண்ட் பார்த்தோம், முக்கியமான பாயிண்ட் என்ன பார்த்தோம், வெப்பம் அதிகமாகிற இடத்துல இருந்து என்ன பண்ணோம், குறைவாகிற இடத்த நோக்கி போவோங்க. ஓகேங்களா, மழை காலங்களில் இந்த பனி காலங்களில் வந்து பார்த்தோன்னா நம்ம சுற்றுப்புறத்தோட சு வெப்பநிலை வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். எதை விட, நம்ம பாடி டெம்பரேச்சரை விட. அப்போ என்ன ஆகும், நம்ம பாடியிலேருந்து வெப்பநிலை எங்கே போவோம், சுற்றுப்புறத்துக்கு போவோம். ஓகேங்களா, அதனால தான் நம்மளுக்கு என்ன ஆரம்பிக்கும், குளிர ஆரம்பிக்கும். அப்போ நம்ம கம்பளி போத்து பொழுத்திக்கணும் அப்படின்னா நம்ம பாடியிலேருந்து டெம்பரேச்சர் என்ன பண்ணாது, இது வெளியே போக விடாது, மறுபடியும் நம்ம பாடிக்குள்ளே இருக்க வைக்கும், நம்மளுக்கு அந்த குளிர் தெரியும். ஓகேங்களா, ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க.
அடுத்து பாருங்கள், செயல்பாடு ரெண்டு. தாமிரம், அலுமினியம், பித்தளை மற்றும் இரும்பு ஆகிய நான்கு உலோக கம்பிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஸோ நான்கு உலோக கம்பிகளை நிறைய எடுத்து சொல்கிறாங்க. கம்பிகளின் ஒரு முனையில் தீக்குச்சி ஒன்றினை மெழுகு உதவியுடன் பொருத்தி விடுங்கள். ஸோ என்ன பண்ணுறாங்க, கம்பியோட ஒரு முனையில் தீக்குச்சி ஒன்று பொருத்திட சொல்கிறாங்க. மறுமுனையை வெப்பப்படுத்தும் போது சிறிது நேரத்தில் தீக்குச்சி கீழே விழுந்து விடும். கம்பி வழியாக வெப்பம் கடத்தப்பட்டு கம்பியின் முனை மெழுகின் உருகு நிலையை அடைந்ததும் தீக்குச்சி கீழே விழுந்து கீழே விழுந்துவிடும். இந்த சோதனை செய்யும் போது தாமிர கம்பியில் ஒட்டியிருக்கும் தீக்குச்சி முதலில் கீழே விழுந்து விடுகிறது. இது இந்த நான்கு உலோகங்களில் தாமிரம் அதிகம் கடத்துதம் பெற்றுள்ளது என்பதை காட்டுகிறது. ஓகேங்களா? என்ன பண்ண சொல்கிறாங்க? ஸோ ஒரு கம்பி எடுத்துக்கின்னு அதில் ஒரு முனையில் தீக்குச்சி ஒன்றை ஒரு மெழுகுவர்த்தியால் ஒட்டி வைக்க சொல்கிறாங்க. இந்த இடத்த நம்ம ஹீட் பண்ணுறப்போ இங்கேருந்து நான் வெப்பநிலை அடுத்தடுத்த மூலக்கூறுகளுக்கு பரவி இங்கே வந்த உடனே எப்போ இந்த மெழுகு உருகுற அளவுக்கு டெம்பரேச்சர் கிடைக்குதோ அப்போ அந்த மெழுகு உருகி அந்த தீக்குச்சி கீழே விழுந்துடும். ஓகேங்களா? அப்படி இங்கே நாலு கம்பி எடுத்துக்க சொன்னாங்க இல்லையா, அதில் எது அதிகமாக வெப்பத்தை கடத்தி சீக்கிரமாக விழுன்னு பார்த்தீங்கன்னா தாமிர கம்பி. ஓகேங்களா? அப்போ தாமிரம் வந்து என்ன பண்ணுது, ஈஸியாக வந்து வெப்பத்தை கடத்தும் தன்மை கொண்டதுன்னு இது நம்மளுக்கு தெரிஞ்சுது. அலுமினியம் பித்தளையில் இருக்கும் தீக்குச்சிகள் கீழே விழுவதை கடைசியாக இரும்பில் ஒட்டியிருக்கும் தீக்குச்சி கீழே விழும். அப்போ என்ன அர்த்தம்? இரும்பு வந்து இது ரெண்டு இதுங்களோட என்ன பண்ணுது, வெப்பத்தை கொஞ்சம் குறைவாக தான் கடத்துது. தாமிரம் அலுமினியம்லாம் வந்து வெப்பத்தை வந்து வேகமாக கடத்துது அப்படின்றது இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதோட நம்ம பார்க்க போகிறது வெப்ப சலனம். ஓகேங்களா? நம்ம இதில் வெப்ப கடத்தல் பார்த்தோங்க, முக்கியமான பாயிண்ட். அதிகம் வெப்பம் அதிகமாகிற இடத்துலேருந்து குறைவாகிற இடத்துக்கு மூலக்கூறுகளோட இயக்கம் இல்லாமல் நடக்கிறது தான் வெப்ப கடத்தல் அப்படின்னு பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வெப்ப சலனம் பார்க்கலாம் பாருங்கள். ஒரு கண்ணாடி குவளையில் சிறிதளவு தண்ணீர் எடுத்து அதில் சில பொட்டாசியம் பெர்மாங்கனேட் படிமங்களை போடுங்கள். எதை போட சொல்கிறாங்க? பொட்டாசியம் பெர்மாங்கனேட் படிமத்தை போட சொல்கிறாங்க. குவளையின் அடிபாகத்தை வெப்பப்படுத்தும் போது ஊதா நிற கோடுகளோடு மேற் நீர் மேலெழும்பி பரவுவதை காணலாம். பாருங்கள், நம்ம அதில் கொஞ்சம் நம்ம அடிபாகத்தை நம்ம கொஞ்சம் லைட்டாக பொட்டாசியம் பெர்மாங்கனேட் போட்டு வெப்பப்படுத்துகிறப்போ அதனோட பர்பிள் கலரில் என்ன ஆகுதான், நிற க நீரை மேலே வந்து மேலே எழும்பி வர பரவதை நம்மளால் என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே குறிப்பிட்டுள்ள செயல்பாட்டில் கண்ணாடி குவளையின் அடிப்பகுதியில் இருக்கும் தண்ணீர் மூலக்கூறுகளின் வெப்பத்தினை பெற்றவுடன் மேலெழும்பி வருகின்றன. மேலே இருக்கும் தண்ணீர் மூலக்கூறுகள் கீழ் நோக்கி வருகின்றன. இது போன்ற நிகழ்வு வாயுக்களில் நடைபெறுகிறது. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுவான், நம்ம தண்ணி கொதிக்குதுன்றோம்ல, என்ன அர்த்தம்? ஸோ நம்ம கீழே நம்ம ஹீட் பண்ண உடனே அந்த குண்டானுக்கு அடியில் இருக்கிற தண்ணி ஹீட் ஆயிடுச்சுங்க. ஹீட் ஆனோடனே என்ன பண்ணோம், அது மேல் நோக்கி வர ஆரம்பிக்கும். அப்போ மேலே இருக்கிற தண்ணி என்ன வருது, குளிர்ச்சியாக இருக்குது. அந்த தண்ணி என்ன பண்ண ஆரம்பிக்கும், கீழ் நோக்கி போக ஆரம்பிக்கும். அப்போ அங்கே என்ன ஆகுது, தண்ணி எப்படி மேலும் கீழும் போகுது. அதே போல் தான் வாயுக்கள் என்ன ஆகுது, ஸோ வெப்பப்படுத்தப்பட்ட வாயு என்ன ஆகும், அது லேட் ஆகி லேஸ் ஆகிடும். அதனால் மேலே போக ஆரம்பிக்கும். குளிராகிற காற்று என்ன பண்ண ஆரம்பிக்கும், கீழே நோக்கி வர ஆரம்பிக்கும். ஸோ வாயுக்களை வெப்பப்படுத்தும் போது வெப்ப மூலக்கூறுகள் அருகில் உள்ள மூலக்கூறுகள் முதலில் வெப்பம் அடைந்து விரிவடைகின்றன. அதனால் அவற்றின் அடர்த்தி குறைகிறது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஸோ வெப்பம் நம்ம லாஸ்ட் பாடத்தோட பார்த்தோம், காணல் நீர் பார்க்குறப்ப பார்த்தோம்ல. ஸோ ரோடுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த காற்று வந்து என்ன ஆகிடும், ஹீட் ஆகிட்டு அதனோட அடர்த்தி குறைஞ்சிரும். அதனால் அது என்ன பண்ணும், மேல் நோக்கி போகும். மேலே இருக்கிற காற்று என்ன பண்ணும், கீழ் நோக்கி வரும். அப்போ அதில் தான் என்ன ஏற்படும், அந்த ஒளி விலகல் மாறுபாடு ஏற்பட்டு காணல் நீர் உருவாகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே தான். ஸோ அப்போ ஹீட்டான காற்று மேலே போகிறப்ப அதனோட அடர்த்தி வந்து குறைஞ்சிடுது. இத்தகைய மூலக்கூறுகள் மேலே செல்ல செல்ல கனமான மூலக்கூறுகள் கீழே வெப்ப மூலத்திற்கு அருகில் வருகின்றன. இங்கே மூலக்கூறுகளின் உண்மையான இயக்கத்தால் வெப்பம் பரவுகிறது. அப்போ பாருங்கள், இதுதான் நம்மளுக்கு முக்கியமான பாயிண்ட். வெப்ப மூலக்கூறுகளோட இயக்கம் இல்லாமல் பரவுனா வெப்ப கடத்தல். ஆனால் வெப்பச்சலனம் எப்படி பரவுதான், மூலக்கூறுகளோட இயக்கம்.
ஓகேங்களா? ஸோ மூலக்கூறுகள் கீழே இருக்கிற அந்த ஹீட்டான மூலக்கூறு மேலே போகுது, மேலே இருக்கிற அந்த ஹீட்டு குறைவான ஹீட்டு குறைவான மூலக்கூறு கீழே வருது. அப்போ மூலக்கூறுகளோட இயக்கத்தால் வந்து நடக்குது. பாருங்க, ஒரு திரவத்தின் அதிக வெப்பமுள்ள பகுதியில் இருந்து குறைவான வெப்பமுள்ள பகுதிக்கு மூலக்கூறுகளின் உண்மையான இயக்கத்தினால் வெப்பம் பரவுவதை வெப்பச்சலனம் என்கிறோம். அதே தாங்க, அதே அங்கே பார்த்த அதே பாயிண்ட் தான். வெப்பம் அதிகமாகிற இடத்துலேருந்து வெப்பம் குறைவாகிற பகுதிக்கு தான் போகுது. ஆனால் அங்கே மூலக்கூறுகளோட இயக்கம் இருக்காது, இங்கே என்ன இருக்கும்? மூலக்கூறுகளோட இயக்கம் இருக்கும். அப்போ மூலக்கூறுகளோட இயக்கம் இருந்தால் அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? வெப்ப சலனம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, நம்ம அன்றாட வாழ்க்கையில் வெப்பச்சலனம், நம்ம டெய்லி யூசஸில் வந்து வெப்பச்சலனம் வந்து எங்கெங்கே நடக்குதுன்னு பார்க்கலாம் பாருங்க. பத்து, சூடாக்கப்பட்ட காற்று பலூன்கள். இத்தகைய பலூன்களின் அடிப்பகுதியில் இருக்கும் காற்று காற்று மூலக்கூறுகள் வெப்பம் அடைந்து மேல் நோக்கி நகரத் தொடங்கும். இதனால் சூடான காற்று பலூனின் உள்ளே நிரம்புகிறது. அடர்த்தி குறைந்த சூடான காற்றினால் பலூன் மேல் நோக்கி செல்கிறது. காற்றின் பலூன் மேல் நோக்கி செல்கிறது. சூடான காற்று மேல் நோக்கி செல்வதால் பலூனின் மேற்பகுதி மேற்பகுதியில் இருக்கும் குளிர்ந்த காற்று கீழ் நோக்கி நகர்கிறது. இந்த செயல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். பாருங்க, அதனால தான் என்ன பண்ணுவோம், இந்த இடத்த வந்து ஒரு அடுப்பு போல் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த அங்கேருந்து வர வெப்பம் என்ன பண்ணும், அங்கே இருக்கிற காற்றை ஹீட் பண்ணி, ஸோ காற்று ஹீட் ஆனோன்னா அதனோட அடர்த்தி என்ன ஆகிடுங்க, குறைஞ்சிரும். அப்போ அடர்த்தி குறைஞ்சோன்னா அது என்ன பண்ணும், மேல் நோக்கி போக ஆரம்பிக்கும். அப்போ அங்கே அடர்த்தி அதிகமாகிற காற்று என்ன பண்ணும், கீழ் நோக்கி வர ஆரம்பிக்கும். இப்போ அந்த அடர்த்தி அதிகமாக குறைவாகிற காற்று மேலே போனோன்னே அந்த பலூன் ஃபுல்லாக ரொம்பினோடனே இந்த பலூனையும் சேர்த்து அது என்ன பண்ணும்போது மேலே கொண்டு போகுது. ஏன்னா அடர்த்தி குறைவாகிற காற்று மேலே போக இல்லையா, அப்போ அந்த பலூனையும் சேர்த்து என்ன பண்ணும் போகும், அது தூக்கின்னு போகும். அடுத்து நிலக்காற்றும் கடல் காற்றும் ரொம்ப முக்கியமான டாபிக் இது, பார்க்கலாம் பாருங்கள். பகல் நேரங்களில் நிலப்பரப்பு கடல் நீரை விட அதிக சூடாகிறது. ஆமாம், பகல் நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்று மணல் சாரி கடல் ம கடற்கரை மணல்லாம் நம்ம பீச்செலாம் போகவே முடியாது. ஏன்னா அங்கே என்னவாக இருக்கும், இந்த கடலை விட அந்த கடற்கரை ஓரங்கள் வந்து பார்த்தா நிலக்க நிலங்கள் வந்து பயங்கர ஹீட்டாக இருக்கும். இதனால் நிலப்பரப்பில் உள்ள சூடான காற்று மேலே எழும்புகிறது. ஸோ இந்த கான்செப்ட் புரியுதுங்களா? ஸோ நம்ம கடல் இங்கே இருக்குன்னா இந்த இடத்துல நிலப்பரங்களில் அதிகமான ஹீட்டாக இருக்கும். அதிகமாக ஹீட்டாக இருந்தால் என்ன பண்ணும், ஸோ இந்த கா இந்த காற்று வந்து மேலே போயிடும் அடர்த்தி குறையிறதுனால. அப்போ என்ன பண்ணும், கடல்ல இருந்து அந்த காற்று என்ன பண்ணும், நிலத்தை நோக்கி வீச ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த இடம் வேக்கண்ட் ஆனோன்னா இங்கேருந்து காற்று வர ஆரம்பிக்கும். அப்போ அந்த கான்செப்டை சொல்லியிருப்பாங்க பாருங்களேன். கடல் பரப்பிலிருந்து குளிர்ந்த காற்று நிலத்தை நோக்கி வீசுகிறது, இதனை கடல் காற்று என்கிறோம். அப்போ பாருங்க, கடல்லேருந்து வரதுனால இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், கடல் காற்று. ஓகேங்களா? சரி, நம்ம நிலக்கடல் காற்று நம்ம என்ன பார்த்தோம், இப்போ எந்த நேரங்களில் நடக்குன்னு பார்த்தோம், இது வந்து பார்த்தோன்னா பகலில். ஓகேங்களா? ஸோ ஏன்னா பகல் நேரங்களில் தான் வந்து பார்த்தோன்னா நிலப்பரப்பு வந்து அதிகமாக வந்து சூடாகுது. அப்போ ஞாபகம் வச்சுங்க, பகல். ஓகேங்களா? பகல்னு வருதா, இங்கே பாருங்கள், பகலை கடல்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ பகலில் அடிக்கிறது என்ன காற்று, கடல் காற்று. பகலில் கல்னு வருது இல்லையா, அப்போ இது எதை குறிக்குது, கடலை குறிக்குதுன்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ பகலில் அடிக்கிறது என்ன காற்று, கடல் காற்று. ஏன்னா பகல் நேரங்களில் நிலப்பரப்பில் இருக்கிற அந்த காற்று என்ன ஆகிடுது, மேல் நோக்கி போகிறதுனால கடல்லேருந்து காற்று அடிக்குது. அதே பாருங்கள், இரவு நேரங்களில் நிலப்பரப்பு கடல் நீரை விட விரைவில் குளிர்வடைகிறது. கடல் பரப்பில் உள்ள சூடான காற்று மேலே எழும்ப நிலப்பரப்பிலிருந்து குளிர்ந்த காற்று கடல் பகுதி நோக்கி வீசுகிறது. இதனை நிலக்காற்று என்கிறோம். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்களா? ஸோ இப்போது நிலப்பரப்பு நைட்டில் அந்த அளவுக்கு உடனே கூலாகிடுமா. ஆனால் அந்த நேரத்தில் கடலோட அளவு என்னவாக இருக்கும்? இதை விட ஹீட்டாக இருக்கும். அப்போ இது மேல் நோக்கி போகிறதுனால இங்கேருந்து காற்று உள்நோக்கி அடிக்கும். ஓகேங்களா? அப்போ அதனால் இது நிலத்துலேருந்து அடிக்கிறதுனால இரவு நேரங்களில் என்னன்னு சொல்கிறாங்க? நிலக்காற்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இரவில் தான் நிலா வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ நிலக்காற்று அப்படின்னா நிலவுன்னு ஞாபகம் வச்சுங்க. இரவில் தான் என்ன வரும்? நிலவு வரும் இல்லையா? அப்போ நிலக்காற்றுனா எப்போ அடிக்கிறது? இந்த இரவில் அடிக்கிறதா வந்து நிலக்காற்று. ஓகேங்களா? இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, டிஎன்பிஎஸ்சியில் கூட கேட்டிருக்காங்க. ஆனால் இதை நல்லா வந்து புரிஞ்சுங்க இப்போ புரிஞ்சிக்கங்க. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது காற்றோட்டங்க. வெப்பசலனத்தால் எப்படி காற்றோட்டம் நடக்குது? காற்றானது அழுத்தம் அதிகமான பகுதியிலிருந்து அழுத்தம் குறைவான பகுதிக்கு செல்லும். சூடான காற்று மேலெழும்பி செல்வதால் அங்கு குறைந்த அழுத்தம் உருவாகிறது. நம்ம முதல்ல இருந்தே பார்க்குற கான்செப்ட் என்னங்க? சூடான காற்று எங்கே போவோம்? மேல் நோக்கி போவோம். அப்போ மேல் நோக்கி போகிறதுனால இந்த இடம் என்ன உருவாகும்? குறைந்த அழுத்தம் உருவாகும். ஆகவே குளிர்ந்த காற்று அதிக அழுத்த பகுதியிலிருந்து குறைந்த அழுத்த பகுதியை நோக்கி நகர்கிறது. இதுவே காற்றோட்டத்தை உருவாக்குகிறது. ஆனால் என்ன பண்ணும்? ஸோ எந்த இடத்துல குளிர்ந்த காற்று இருக்குதோ அது என்ன பண்ணும்? இந்த குறைந்த அழுத்த பகுதியை நோக்கி வீச ஆரம்பிக்கும். அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? காற்றோட்டம். அப்போ காற்றடிக்குதுன்னு சொல்கிறோம்ல, அதுதான். அடுத்து பாருங்கள், புகைப்போக்கிகள். சமையல் அறைகளிலும் தொழிற்சாலைகளிலும் உயரமான புகைப்போக்கிகளை வைத்திருப்பதை பார்த்திருப்பீர்கள். சூடான காற்று அடர்த்தி குறைவாக இருப்பதால் எளிதாக வளிமண்டலத்துக்கு சென்று விடுகிறது. ஓகேங்களா? அதே தாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, பெரிய பெரிய ஃபேக்ட்ரி அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புகைப்போக்கிகள் வச்சுருப்பாங்க. ஸோ புகைப்போக்கிகள் வந்து பார்த்தீங்கன்னா சூடான காற்று எல்லாமே என்ன பண்ணும், மேல் நோக்கி தானே போக ஆரம்பிக்கும். அதனால தான் புகைப்போக்கிகளை ரொம்ப ஹைட்டாக வச்சுருப்பாங்க. அப்போ மேல் நோக்கி அது எங்கே போய்டும்? அப்படியே வளிமண்டலத்தில் வந்து அது போயிடும். சரிங்களா? சரி கைஸ், ஸோ வெப்பச்சலனம் வரல இருக்கட்டும். நம்ம பார்த்தோம் வெப்பம் பரவுறது மூணு வகையாக பரவுதுன்னு பார்த்தோம்ல, வெப்ப கடத்தல், வெப்பச்சலனம். ஸோ வெப்ப கதிர்வீச்சு இருக்குது. வெப்பச்சலனம் வரல நம்ம பார்த்துட்டு இருக்கட்டும். அடுத்த வீடியோவில் நம்ம அதனோட கண்டினியூ பார்த்தலாம். ஓகேங்களா? சரி கைஸ், நம்ம வந்து இப்போ என்ன பார்த்துருக்கோம்? ஸோ வெப்பத்தை பற்றி பார்த்தோம். வெப்பம் வந்து பார்த்தோன்னா எப்படிலாம் வந்து அதனோட சேஞ்சஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தோம். அதனோட வேதி விளைவு, வெப்பத்தால் வந்து நிலையில் ஏற்படுற மாற்றம், வெப்பத்தால் ஏற்படுற அந்த விரிவடைதல், அது எல்லாமே பார்த்தோம். வெப்பம் பரவுற விதங்களை பார்த்தோம். அதில் ரெண்டு விதங்கள் பார்த்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வெப்ப கதிர்வீச்சு தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ நல்லா படிங்க கைஸ், எல்லோரும் நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகேங்களா? So thank you guys.